நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ புதுசாக நம்ம ரோமர் புறாக்களை ப்ரீடிங் போட்டிருந்தோம். அதில் எத்தனை குஞ்சுகள் பொரிச்சிருக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீடிங் லேப்டில் ப்ரீடிங் போட்டதில் இந்த ட்ரிப்பு கொஞ்சம் மிஸ்டேக் நடந்துட்டு, அதனால் சில ஜோடியிலேருந்து குஞ்சு எடுக்க முடியாமல் ஆகிப்போச்சு. அது எதனால் அதை பற்றி பின்னாடி கொடுக்கேன். இப்போ நம்ம கையில் நம்மகிட்ட பொரிச்சிருக்க குஞ்சுகளை பற்றி பார்ப்போம். இது இதில் மொத்தம் பத்து ஜோடி முன்னாடி போட்டிருந்தேன். இப்போ இந்த கூட்டில் பத்து ஜோடி வர இல்லை, ஆறு ஏழு ஜோடி தான் இருக்குது. அதை ஒரு ஐநூறு பறந்ததையும் ஒரு நான் முன் முந்நூற்றி ஐம்பது பறந்ததையும் ஜோடி போட்டிருந்தேன். அதில் இப்போ தான் ஒரு குஞ்சு பொரிச்சிருக்கு, இன்னொரு குஞ்சு பொரிக்கும். முட்டையும் நல்லா கரு பிடிச்சி தான் இருக்குது. அதனால் இந்த செட்டில் இருந்து ரெண்டு குஞ்சும் நம்மளுக்கு கிளியராக கிடச்சிருன்னுட்டு நினைக்கிறேன். இந்த ஜோடியில் உள்ளது ஒரு நல்ல ரிசல்ட் தரேன்ட்டு எனக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இந்த ஜோடியில் இருந்து முட்டை போட்டு ரெண்டு முட்டையிலுமே கரு ஏறலை. அதனால் அந்த முட்டையை தூக்கி மாற்றிக்கிட்டு வேறு ஒரு பேடில் உள்ள ஒரு முட்டையை தூக்கி இதில் வச்சிருக்கு. ஏன்னா அந்த ஜோடி ஜோடியை பிரிக்கக்கூடிய கண்டிஷன் ஆகி போச்சு. இந்த ஆணில் உள்ள கரு ஏற மாட்டேங்குது. எனவே இந்த ஆணை மாற்ற வேண்டியது தான். இந்த ஜோடியில் இருந்து இந்த ஜோடியில் உள்ள முட்டையில் ரெண்டு முட்டையில் ஒரு முட்டை இப்போ கொத்தி வச்சிருக்கு, ஒரு முட்டை பொரிக்கும். ரெண்டுமே ஒரு பொரிக்கக்கூடிய கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த பேரில் இருந்துமே நம்மளுக்கு குஞ்சு கிடச்சிரும். இதுவும் ஒரு நல்ல முக்கியமான லாங் டிஸ்டன்ஸுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய பேடு. பக்கத்து கூண்டில் இருந்த ஜோடியை பிரிச்சுட்டேன். இந்த சப்ஜா ஜோடியில் உள்ள குஞ்சுமே ரெண்டுமே பொரிச்சிட்டு இந்த வருஷம் இதில் உள்ள குஞ்சியும் நல்லா ரிசல்ட் தரணிட்டு பார்ப்போம். புதுசாக பண்ணியிருக்க பேர் தான். ஒரு குஞ்சு ரொம்ப சின்னதாக கிடக்கு. அதனால் வேறு விடையில் வச்சு மாற்றி வச்சு தான் குஞ்சியை வளர்க்கணும். இல்லைன்னா ஒரு குஞ்சு ரொம்ப நெருங்கிரும். ஏற்கனவே ஒரு குஞ்சு நல்லா பெருசாயிட்டு. இந்த கூண்டில் இந்த கூண்டில் உள்ள பேடு இப்போ தான் ஜோடி போட்டிருக்கேன். புதுசாக தான் போட்டிருக்கு. ஏன்னா ஜோடி கொஞ்சம் பிரித்ததுனால இது ஒரு இம்போர்ட்டட் பேடும் ஒரு ஃபீமேல் ஒத்த கண்ணு கண் இல்லாமல் இருந்து நல்ல லைனேஜ் பேடு. இப்போ தான் ஜோடி போட்டிருக்கு. ஏன்னா முட்டை போடலை இந்த ஜோடியில் உள்ளது.
அடுத்தால இந்த ஜோடியில் இருந்து இப்போ தான் முட்டை என்ன கண்டிஷனில் இருக்குது. ஒரு குஞ்சு பொரிச்சிருக்கு, ஒரு முட்டை தான் பொரிச்சிருந்து, ஒரு முட்டை உடச்சிட்டு ஒரு குஞ்சு தான் நம்மகிட்ட கிடைக்கும். ஒரு குஞ்சை கிளியராக வளர்த்து எடுத்துட்டுனா பெரிய விஷயம். ஆணு குஞ்சியை போட்டு இப்படி சவிட்டு நம்ம பிராயை தூக்குனாலே முட்டை ஒன்றில் அடிபடும், இல்லைன்னா குஞ்சு அடிபடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் தூக்கி எடுத்து பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த ஜோடி இப்போ புதுசாக தான் போட்டிருக்கேன். ஆயிரம் பிறந்த இந்த ஃபீமேல் பொட்டையும் அதுக்கு தகப்பனையே வச்சுருக்கேன். ஏன்னா தகப்பன் ரொம்ப வீக்காகி போச்சு. அதில் இருந்து ஒரு செட்டு வடை எடுத்து முட்டை மட்டும் எடுத்து வேறு செட்டில் வச்சு அதை இன் ஸ்டாக் பேர்டாட் வைக்கணும். அந்த இனத்தில் மாதிரி காப்பாற்றணும். அதுக்காண்டி தான் இந்த ஜோடி வந்து முட்டையை போட்டு உடச்சிட்டு அதனால இன்னும் அப்படியே ஜோடியில் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு செட்டு குஞ்சு எடுத்துட்டணும் நீட்டு அந்த ஒரு நோக்கத்தில் போட்டிருக்கேன். முட்டை பொரிக்கக்கூடிய நேரத்தில் எப்படியோ சவுட்டி உடச்சிட்டு. இப்போ என்ன மிஸ்டேக்குனால ஜோடியெல்லாம் பிரிக்க வேண்டியது இருந்து அதை பற்றி தான் நம்ம பார்க்கணும். நம்ம கையில் இப்போ இவ்வளோ குஞ்சு தான் பொரிச்சிருக்கு. மிஸ்டேக் என்னென்னா, எந்த ட்ரிப்புமே நாங்கள் ஜோடி போட்டிருந்தா ஒரு மூணு நாள் அடைச்சி வச்சுட்டு மிதியை வாங்கின பிறகு கூட ஓப்பன் பண்ணி இறை போட்டு குஞ்சு வளர்க்க தான் விடுவோம். இந்த ட்ரிப்பு அப்படியே அடைச்சி வச்சே எடுத்துடலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா வேறு ஆணுள்ள மிதி வாங்கிடக்கூடாது, அந்த ஒரு நோக்கத்தில் அடைச்சி வச்சு குஞ்சு எடுத்துடலான்னு பார்த்தோம்.
இவ்வளோ மணல் ஓடுது, டீ தண்ணியாக தான் போகுது.
பேடுகள் என்னென்னா, அந்த ஜோடி போட்டிருக்குள்ள அந்த குஞ்சு ப்ரீடிங் கூட்டுக்குள்ளே மோஷனே போக மாட்டேங்கு. ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒருக்கா தான் அந்த சைடோட அதிகமாக பீச்சி தள்ளி இருந்து. அவ நோட் பண்ணி பார்க்கக்கூடிய நேரத்தில் ரெண்டு மூணு பேர்டுகள் ரொம்ப வீக்காக இருந்து. ஏன் அப்படி வீக்காகும்னா, அதை வெளியில் தூக்கி விட்டு பிறகு தான் தெரிவு புறாக்கள் உள்ளே அதிகமாக மோஷன் போக மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு நேரம் மோஷன் போனால் தான் புறா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இது கூட்டுக்கு உள்ளே நம்ம அடைச்சி வச்சோம்னா மோஷனே அடக்கியே வச்சுருக்கு. அதனால பேட்ரு நல்லா வீக் ஆகிட்டு ரெண்டு மூணு ஃபீமேல்கள். அது அதனால இப்போ நாங்கள் வந்து டெய்லி ஒரு நேரம் புறாயை கூட்டிலேருந்து பிடிச்சி வெளியில் விடும். வெளியில் விடக்கூடிய நேரத்தில் தான் புறாக்கள் அடக்கி வச்சுருக்க மோஷன் எல்லாம் வெளியில் உடனே பேலுது. அப்படியே அடக்கி வச்சுருந்தேன்னா புறா டக்குனு சிக்காயிரும். சில வீக்காக இருக்க புறாக்கள் உடனே சாவுக்கு நேரிட நேரிடும். அதை நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்க்க வேண்டியது இருக்குது. வெளியில் டெய்லி தூக்கி விட்ட பிறகு புறாக்கள்லாம் இப்போ ஒரு நல்ல ஒரு ஸ்டடி.
அதனால் இனிமேல் அடுத்த ட்ரிப்பெல்லாம் ஜோடி போடக்கூடிய நேரம் ஒரு மூணு நாள் அடைச்சி வச்சுட்டு அதுக்கும் பிறகு புறாக்கள் வெளியில் மேய்ஞ்சிட்டு உள்ளே போய் உள்ளே போகிறது மாதிரி தான் ஜோடி போடணும். புதுசாக புறா வளர்க்கக்கூடிய நண்பர்களுமே இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுடுங்க.
பிரிட்டிஷ் சரியா?
ஜோடி ஃபுல்லாக நம்ம வந்து அடைச்சி போட்டு குஞ்சு எடுத்தால் அதை அப்பப்போ கவனிச்சுக்கிடணும். புறா என்ன கண்டிஷனில் இருக்குது,
என்ன
அது வந்து ஹெல்த்தியாக இருக்கா இல்லை வீக்காகவா, அதை நம்ம வந்து செக் பண்ணிக்கிடணும். அப்படியே செக் பண்ணாமல் நம்ம இருந்தோம்னா இப்படி மோசனும் போகாமல் அடக்கி வச்சுட்டு சில புறாக்கள் இருக்கும். அதனால வீக்காகி புறா நம்ம ப்ரீடிங் போட்ட பெரிய புறாக்களை சாவ நே நேரிடும்.
இது எல்லாம் விட்டதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் சரியா?
அதை கொஞ்சம் கவனித்து தான் டெய்லி புறாயக்கு வந்து கவனிக்கக்கூடிய ஆட்கள் ஈஸியாக நோட் பண்ணிடும். எப்போவுமே புறா கூட்டுக்கு போகாமல் ஒரு நேரம் மட்டும் லைட்டாக இறைய வச்சுட்டு போகக்கூடிய கூட்டுகளில் எங்கள் கூட மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஃபால்ட்டுகள்லாம் நம்ம சந்திக்க தான் நேர் நேரிடும்.
அது பஞ்சாயத்து இருந்தா.
இப்போ இதில் வீக்கான புறாக்களை ஜோடியை பிரித்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா, பின்னொரு கூண்டு எங்கள் கூண்டு இருக்குது, அந்த கூண்டில் ஃப்ரீயாக விட்டு ஒரு வைப்பு ப்ரீட் எடுக்கலான்னுட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம். அப்படி ஒரு செட்டு குஞ்சு எடுத்துருவோம். அங்கே போட்ட பிறகு நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஒரு சில ஜோடிகள் முட்டை போட்டிருக்கு, ஒரு சில ஜோடிகள் முட்டை போடலை. அதில் எந்த ஜோடியெல்லாம் முட்டை போட்டிருக்குன்னுட்டு நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் நம்ம வந்து சந்திக்கலாம்.